விஷமில்லாத பாம்புதானேன்னு பக்கத்துல போறீங்களா? கடிச்சா என்ன ஆகும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். பாம்பு என்று சொல்ல கேட்டாலே நம்மள பலருக்கு அடி வயிற்றில் ஒரு பயம் வந்து கிளம்பும் இல்லையா? நாம் பாம்புகளை பொதுவாக இரண்டு வகையாக பிரித்து பார்ப்போம். ஒன்று வந்து கொடிய விஷம் கொண்ட பாம்புகள், மற்றொன்று பார்த்தீங்கன்னா விஷமில்லாத பாம்புகள். இதில் வந்து விஷமுள்ள பாம்புகளை பார்த்தால் நாம் வந்து அலறி அடித்து ஓடி விடுவோம். ஆனால் விஷமில்லாத பாம்புகளை பார்க்கும் பொழுது தான் இது சாதாரண பாம்பு தானே, ஒன்றும் செய்யாது என்ற ஒரு அலட்சியமான தைரியம் நமக்கு வந்துவிடும். ஆனால் அந்த எண்ணம் தவறானது. ஒரு பாம்பு விஷம் இல்லாமல் இருந்தால் வந்து அது ஆபத்து இல்லாதது என்று அர்த்தமாகி விடாது. விஷத்தை விட அவற்றிடம் வந்து மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வேறு பல பயங்கரமான ஆயுதங்கள் வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா விஷம் இல்லாத பாம்புகளையே வந்து மிகவும் ஆபத்தானவை என்றால் அது மலைப்பாம்புகள், அனகொண்டாக்கள் போன்ற பெரிய பாம்புகள் தான். இவற்றின் ஆயுதமே இவற்றின் அசுரத்தனமான உடல் பலம்தான். இவை தன் இரையை வந்து கொள்வதற்கு விஷத்தை பயன்படுத்துவதில்லை. பதிலாக வந்து பார்த்திங்கன்னா தன் உடலால் இரையை வந்து சுற்றி கொள்ளும். நம்மள வந்து பலர் என்ன நினைக்கிறோம் என்னன்னு சொன்னால் இந்த பாம்புகள் இரையின் எலும்புகளை வந்து நொறுக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லி, அது முற்றிலும் தவறுங்க. உண்மை என்னன்னு சொன்னால் அது தன் இரையை வந்து சுற்றி கொண்டு மெதுவாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த இரையை வந்து ஒவ்வொரு முறை வந்து மூச்சை வெளியே விடும் போதும் பாம்பு தன் பிடியை வந்து இன்னும் கொஞ்சமாக இருக்குமாம். ஒரு கட்டத்தில் வந்து அந்த இரையால் வந்து மீண்டும் மூச்சை உள்ளே இழுக்க முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் வந்து உயிர் பிரிந்துவிடும். இது மட்டுமின்றி அந்த இறுக்கமும் வந்து உடலில் ரத்த ஓட்டத்தை முழுமையாக நிறுத்தி இதயத்தையும் மூளையையும் கூட செயலிழக்க செய்துவிடும். மனிதர்கள் விஷயத்தில் வந்து இது நடக்குமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். குறிப்பாக வீடுகளில் செல்லமாக வளர்க்கப்படும் மலைப்பாம்புகளால் வந்து பல விபத்துக்கள் நடந்திருக்கிறது. ஒரு 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பால் கூட ஒரு பெரிய மனிதரையே வந்து எளிதாக கட்டுப்படுத்தி அவரின் உயிரை வந்து பறித்து விட முடியும். குழந்தைகள் என்றால் வந்து சொல்லவே தேவையில்லையா? அதாவது விஷமில்லாத பாம்புகள் கடிச்சா ஒன்றுமே ஆகாது என்று நாம் சாதாரணமாக செல்லுவோம் இல்லையா? விஷம் ஏறாது என்பது உண்மைதான். ஆனால் அதனால் வேறு பிரச்சனைகள் வரும். விஷமில்லாத பாம்புகளுக்கு பற்கள் இருக்கிறது, அதுவும் சாதாரண பற்கள் இல்லைங்க. இரையை இறுக்கி பிடிப்பதற்காகவே அவற்றின் பற்கள் வந்து கொக்கில்கள் போல வந்து வளைந்து உள்நோக்கி இருக்குமாம். ஒருவேளை அது உங்களை வந்து கடித்து விட்டாலே அதன் பற்கள் உங்கள் சதையில் ஆழமாக குத்தி கொக்கி போல வந்து மாட்டிக்கொள்ளும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையை வேகமாக இழுத்தால் கூட சதையை பெரிய அளவில் கிழித்து விடும். இதற்கு நிச்சயம் வந்து தையல் போட வேண்டி இருக்கும். இதுதான் பெரிய ஆபத்து என்று நினைத்தால் அதையும் தாண்டி ஒரு ஆபத்து இருக்கிறது. அது தாங்க வந்து இன்ஃபெக்ஷன். பாம்புகளின் வந்து வாய் என்பது நூற்றுக்கணக்கான மோசமான பாக்டீரியாக்களின் இருப்பிடம். அந்த கிருமிகள் கடினமான வந்து காயத்தின் வழியாக உங்கள் இரத்தத்தில் கலைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது பயங்கரமான நோய் தொற்றை உண்டாக்கும்.
சில சமயங்களில் கடியால் ஏற்படும் பாதிப்பை விட இந்த கிருமி தொற்றால் ஏற்படும் பாதிப்பு மிக மோசமானதாகவே இருக்கும். கடைசியாக வந்து ஒரு உளவியல் ஆபத்தும் இருக்கிறதுங்க. திடீரென ஒரு பாம்பை பார்த்து பயந்து ஓடி போய் மாடியில் இருந்து குதித்தவர்கள், வண்டியை ஓட்டும் போது விபத்துக்குள்ளானவர்கள் என பல கதைகள் இருக்கிறது. அடுத்த முறை நீங்கள் ஒரு விஷமில்லாத பாம்பை பார்க்கும்போது இது ஒன்றும் செய்யாது என்று அலட்சியமாக இருக்காதீர்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.